ॐ नमो सद्गुरु श्री शंकर महाराजाय नमो नमः।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balajiயின் பணிவான வணக்கங்கள். போன காணொலியில் தத்தாத்ரேய அபியங்கருக்கும் சங்கர் மகாராஜுக்கும் இடையே நடந்த லீலைகளை பற்றி சொல்லின்னு வந்தேன். அதன் தொடர்ச்சியாக இந்த அத்தியாயத்திலையும் தத்தாத்ரேய அபியங்கருக்கும் மகாராஜுக்கும் இடையே நடந்த லீலைகளை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா அப்படின்னு அழைக்கப்படுற தத்தாத்ரேய அபியங்கர் மகாராஜோட கிர்னார் பயணம் பண்ணார் அப்படிங்கிறத நான் போன காணொலியில் சொல்லியிருந்தேன். அங்கே கிர்னாரில் 8 நாட்கள் மகாராஜ் அவரை உபவாசம் இருக்க வச்சு அவரை ஆன்மீக பாதைக்குள்ளே கொண்டு வந்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டோம். மகாராஜ் கிட்ட அவர் வாக்குவாதம் பண்ணி முடிஞ்ச கையோட சுமார் 2:30 மணிக்கு, அதாவது நடுராத்திரி 2:30 மணிக்கு மகாராஜ் அவர்கிட்ட, உனக்கு நிஜமாவே ரொம்ப பசிக்கிறதா, நான் உனக்கு 5 வகையான உணவுகளோட ஒரு பெரிய விருந்து தரேன் அப்படின்னு சொன்னார். தத்தாத்ரேய அபியங்கரும் சரி அப்படின்னு சொன்னார். மகாராஜ் அவரை தன்னோட தோளில் சுமந்துண்டு அந்த மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தார். அவங்க கீழே இறங்கி வந்த நேரத்திலேயே பார்த்தா அங்கே அவங்களுக்காக ஒரு வண்டி காத்துட்டு இருந்தது. ஒரு வயசான மனுஷர் ஒருத்தர் வந்து அவர்களை பிக்கப் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தத்தாத்ரேய அபியங்கர் சின்ன குழந்தை இல்லையா, அவருக்கு என்ன நடக்கிறது ஏதுங்கிறது ஒன்றுமே புரியல. இந்த வயசான மனுஷன் எப்படி நம்ம இங்கே வரப்போறோங்கிறத தெரிஞ்சுட்டார், எப்படி இங்கே காத்துட்டு இருக்கார் அப்படின்னு மகாராஜ் கிட்ட கேட்டார். குழந்தாய், உனக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியாது, நீ சின்ன குழந்தை அப்படின்னு அந்த வயசான மனுஷர் தத்தாத்ரேய அபியங்கர் கிட்ட சொன்னார். அந்த வயதானவர் வந்து இவங்க 2 பேரையும் ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுக்கு கூட்டின்னு போனாங்க. இவங்க 2 பேருக்கும் வெள்ளி தட்டு போட்டு 5 வகையான உணவுகள் பரிமாறப்பட்டது. மகாராஜ் வந்து எவ்வளோதான் நீ சாப்பிட்ற பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தத்தாவை பார்த்து சொல்கிறார். அப்போ சொல்லும் பொழுது ஒரு கெட்ட வார்த்தையும் சேர்த்து சொல்கிறார். நம்ம ஊரில் வயசானவங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த பழைய காலத்து மனுஷர்கள்லாம் அப்படியே பேசும் பொழுதே நம்மளை செல்லமாக அப்படி சொல்லும் பொழுதே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு நீ எவ்வளோதான் சாப்பிட்ற பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே மகாராஜ் வந்து தத்தாவையும் சொன்னார். அப்போ மகாராஜ் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் தன்னோட கையை, அதாவது தத்தாரோட கையை அவருக்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு குங்குமப்பூ கலந்த தண்ணீர் அதில் முக்கிட்டு அந்த சாப்பாட்டில் கை வச்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தத்தா வந்து அந்த தண்ணியில் கையை முக்கிட்டு அப்படி சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வினோதமான விஷயம் நடந்தது. எப்பெல்லாம் உணவு பரிமாறப்படுறதோ அந்த உணவுடைய வாசனை தத்தாவுடைய நாசிக்குள்ள புகுந்து அவருக்கு சாப்பிட்ட மாதிரியான ஒரு திருப்தி கொடுத்தது. மகாராஜ் உடனே தத்தாவை கண்ணாபின்னான்னு கெட்ட வார்த்தைகளால் திட்ட ஆரம்பிச்சிட்டார். என்ன நீ பசிக்கிறது பசிக்கிறதுன்னு என்னை வந்து ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தின, இப்போ சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி விளையாட்டா அவரை வந்து கெட்ட வார்த்தைகளால் சொல்லி திட்டுறார். தத்தா உடனே மகாராஜ் கிட்ட, எனக்கு அந்த வாசனை வந்த உடனே சாப்பிட்ட மாதிரியான ஒரு திருப்தி கிடைக்கிறது மகாராஜ் அப்படின்னு தத்தா வந்து சொன்னார். உடனே மகாராஜ், ததாஸ்து, இதே மாதிரி எப்பவுமே இரு அப்படின்னு ஒரு சூசகமாக சொன்னார். இதுக்கான அர்த்தம் என்னங்கிறதையும் அவர் விவரிச்சார். மாயை, அதாவது வஸ்துக்கள், பொருட்களுடைய மாயையில மாட்டிக்காத அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தார். ஆனால் தத்தா அந்த வயசுல ரொம்ப சின்ன பையங்கிறதுனால அவருக்கு சரியா புரியல. அவருக்கு வயசு ஆனதுக்கு அப்புறமா அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டார். அதாவது இந்த உலகத்துல நம்மை சுற்றி இருக்கிற சந்தோஷம், பிரச்சனைகள் எல்லாமே வெறும் மாயை அப்படிங்கிறத மகாராஜ் அவருக்கு சின்ன வயசுலயே இந்த மாதிரி எடுத்துக்காட்டு மூலமாக கூடவே உட்கார்ந்து அவருக்கு விளக்கம் கொடுத்திருக்கார். இந்த மாதிரியான பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. அண்ணா மிகவும் பாக்கியசாலி. நாம எல்லாரும் இதை படிச்சு இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால நாம எல்லாரும் கூட ரொம்ப பாக்கியசாலி தான். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சங்கர் மகாராஜ் தன்னுடைய பேச்சுக்களுக்கு நடுவில் சில பொன்மொழிகளை சொல்லுவாராம். அந்த பொன்மொழிகளில் ரொம்ப முக்கியமாக எல்லாராலையும் கவனிக்கப்பட்ட சில பொன்மொழிகள் இருக்குது. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். காலம் அல்லது நேரம்தான் அனைத்திற்கும் காரணம். நான் வேலையை என்னுடைய நேரத்தில் தான் செய்வேன். உங்களுடைய நேரமெல்லாம் வெறும் பொய். சாத்தியமற்றவை அனைத்துமே சாத்தியம். எல்லாம் என்னுடைய விருப்பம். எனக்கு முன்னால் சர்க்கார் எம்மாத்திரம்? நான் தான் எழுத்தாணியை பிடித்து கொண்டிருக்கிறேன். கடைசியில் சொன்ன நான் தான் எழுத்தாணியை பிடித்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த பொன்மொழியை விளக்குற மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் இப்போ உங்களுக்கு விளக்க போகிறேன்.
இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடந்த நிகழ்ச்சி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாராஜ் 1947 சமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னு. இது 40களில் நடந்த நிகழ்ச்சி. திரு புரிட்டோ அப்படிங்கிறவர் ஒரு ஆங்கிலேயர். அவர் வந்து கோவாவில் ஒரு மதுபானம் தயாரிக்கும் ஒரு கம்பெனி இருந்தது அவருக்கு.
அந்த கம்பெனியுடைய கடை, அதாவது அவுட்லெட் பெங்களூரில் இருந்தது. அந்த கம்பெனியிலிருந்து தயாரிக்கப்படும் மது பாட்டில்கள் பெங்களூரில் ஒரு கடையில் வச்சு அவங்க விற்பனை செய்வாங்க. 40களில் பார்த்தோன்னா அந்த சுதந்திர போராட்டம் ரொம்ப தீவிரம் அடைஞ்ச சமயங்கிறதுனால நிறையா வந்து போராட்டங்கள் நடந்துகிட்டே இருந்தது. ஆங்கிலேயர்களை ஆதரிக்கிறவங்க யாரும் அவர்களோட கடையை வந்து மூட மாட்டாங்க. போராட்டம் தீவிரமாக நடந்துட்டு இருக்கும் பொழுது நிறைய கலவரம் நடக்கும். அந்த சமயங்களில் கடைகளெல்லாம் வந்து கல்லை விட்டு அடிக்கிறது, தீ வைக்கிறது போன்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது ஆங்கிலேயர்களை யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அவங்களோட கடையை மூடாமல் நான் உங்களுக்கு பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறத காட்டும் விதமாக கடையை வந்து திறந்து வச்சுருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் அந்த மாதிரி கடையை திறந்து வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. பொரிட்டோவும் அவருடைய கடையை வந்து திறந்து தான் வச்சுருந்தார். இந்த போராட்டக்காரங்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அவர் கடையை திறந்து தான் வச்சுருந்தார். ஆனால் போராட்டக்காரங்களுடைய தாக்குதலிருந்து தன் கடையை பாதுகாக்கிறதுக்காக பொரிட்டோ தன்னுடைய கடையை பாதி சாத்தி வச்சு பாதி திறந்து வச்சிருந்தார். ஆனால் ஆங்கிலேயர்களுக்கு இவர் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தோணினதுனால இவர் மேலே வழக்கு தொடர்ந்து இவருடைய கடையை வந்து மூடி சீல் வச்சது மட்டுமல்லாமல் இவருடைய மதுபானங்கள் தயாரிக்கும் கம்பெனியையும் மூடி அவருக்கு வந்து ஒரே நாள் ஒரே இரவில் வந்து அவர் நடுத்தருவுக்கு வர வேண்டிய நிலைமை ஆயிடுத்து. இது வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவர் நடுத்தருவில் நின்ன சமயத்தில் அவருடைய நண்பர்கள் சிலர் வந்து சங்கர் மகாராஜுடைய பக்தர்கள். அதனால் அவர் வந்து தன்னுடைய குருவான ஸ்ரீ சங்கர் மகாராஜ் கிட்ட அழைச்சின்னு போகிறாங்க. அப்போ மகாராஜ் சொல்கிறார், நீ வந்து ஆங்கிலேயர்கள் மேலே வழக்கு போடு அப்படின்னு சொல்கிறார். மகாராஜுடைய பேச்சை கேட்டு அவர் வழக்கு போடுறார். அப்போ அவர்கிட்ட வந்து வழக்கு போடுறதுக்கு கூட காசு இல்லை. அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்காக பணம் திரட்டி வழக்கு போடுறாங்க. வழக்கில் அவர் தோற்று போயிடுறார், ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிடுறாங்க. மகாராஜ் கிட்ட திருப்பி வந்து கேட்குறாரு என்ன பண்ணுறதுன்னு. மகாராஜ் வந்து இன்னும் மேல் கோர்ட்டுக்கு போய் திருப்பி வழக்கு போடு அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அடுத்த ஹைகோர்ட்டுக்கு போய் போடுறார். அந்த இடத்துலையும் ஆங்கிலேயர்களே ஜெயிச்சிடுறாங்க, இவர் தோற்று போயிடுறார். திருப்பி அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவர் ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கார். திருப்பி மகாராஜ் கிட்ட வந்து கேட்குறார். அவர் நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வழக்கு போடுங்கிறார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போடுறார், அங்கேயும் தோற்று போயிடுறார். இதில் கொஞ்ச நஞ்சம் இருந்த பணமும் அவர் போய் அவர் வந்து ஒரு பாப்பர் ஆயிடுறார். என்ன இவரெல்லாம் ஒரு ஞானியா, இவரெல்லாம் வந்து ஒரு மகாராஜா அப்படின்னு அவர் கண்ணா பின்னான்னு பேசுகிறார் சங்கர் மகாராஜா. இந்த இந்த குடிகாரன்ட்ட என்னை கூட்டின்னு வந்தீங்க அப்படின்னு அவங்க நண்பர்கள்ட்டெல்லாம் கத்திட்டு, இனிமே இந்த மாதிரியான ஆட்கள்கிட்டலாம் நம்புற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு கத்திட்டு மயக்கமாயிடுறார். மகாராஜ் என்ன சொல்கிறார் தெரியுமா?
இந்த சங்கர் யாரையும் ஏமாற்ற மாட்டான், எதுவும் இன்னும் முடியல அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் என்ன பண்ணார்னா, இவருக்கு வரப்போட தீர்ப்பை ஒரு பேப்பரில் எழுதி அதை பரிட்டோ கிட்ட கொடுத்துட்டு, இந்த ஜட்ஜ்மெண்ட் உனக்கு வரப்போகிற நேரத்தில் நீ வந்து என்னுடைய கல்லுக்கு தான் நமஸ்காரம் பண்ணுவ அப்படின்னு சொன்னார். காலம் உருண்டுண்டே போச்சு. மகாராஜ் 1947ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சமாதி அடைஞ்சார். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. புது சர்க்கார், இந்திய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சு. அப்போ அந்த நேரத்தில் யாருக்கெல்லாம் அநீதி இழைச்சாங்களோ, ஆங்கிலேயர்கள் அநீதி இழைச்சவங்க எல்லாருக்கும் அவர்களுடைய வழக்குகள் எல்லாம் மறுபரிசீலனைக்கு வந்தது. அப்படி திரு பொரிட்டோவுடைய வழக்கும் மறுபரிசீலனைக்கு வந்தது. வழக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சு பொரிட்டோக்கு அவருடைய சொத்துக்கள் எல்லாம் கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு காம்பன்சேஷனாக 1,00,000 ரூபாயும் கிடைச்சிது. இதே விஷயங்களை தான் மகாராஜ் அவருக்கு பேப்பரில் எழுதி கொடுத்துருந்தார். பொரிட்டோ உடனே மகாராஜை சந்திக்கணும் அப்படின்னு ஓடோடி வந்தார். அவருக்கு தெரியல மகாராஜ் அப்போ சமாதி ஆயிட்டாருங்கிற விவரம் அவருக்கு தெரியல. நேராக போய் மகாராஜ்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் ஓடோடி வந்தார். ஆனால் மகாராஜ் ஏற்கனவே சமாதி ஆயிட்டார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு அவர் தன்னுடைய தலையை மகாராஜுடைய சிலை மேலே ஓங்கி ஓங்கி அடிச்சுண்டு அழறார். அடித்த வேகத்தில் தலையிலிருந்து ரத்தம் கொட்டுறது. இதைத்தான் மகாராஜ் முன்னாடியே அவருக்கு சொல்லியிருந்தார். நான் தான் எழுத்தாணியை பிடித்து கொண்டிருப்பவன் அப்படிங்கிற அந்த பொன்மொழிக்கு ஏற்ற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் மகாராஜ், நான் தான் கர்த்தா, உன்கிட்டேருந்து நான் எதையும் எடுத்துன்னு போகிறதுக்காக நான் இங்கே வரல, எல்லாத்தையும் கொடுக்கறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீ எனக்கு பருத்திக்கு எதுவுமே தர வேண்டிய அவசியம் இல்லை, உன்னுடைய அன்பு மட்டும்தான் எனக்கு வேணும், எனக்கு அன்பு பசி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற வார்த்தைகளை மகாராஜ் எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பார். தூய்மையான அன்பு, தூய்மையான பக்தி மட்டும்தான் எனக்கு உன்கிட்டேருந்து வேணும், அது மட்டும் இருந்தால் போதும், எல்லாத்தையுமே நான் மாத்துறேன், உன்னுடைய வாழ்க்கையை வசந்தமாக்குறேன் அப்படின்னு மகாராஜ் தன் பக்தர்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார். இதையே தானே எல்லா குருமார்களும் தன்னுடைய பக்தர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல முழுமையான நம்பிக்கை இருக்கோ அப்போ முழுமையான பக்தி இருக்கும். அந்த முழுமையான பக்தி இருக்கிற இடத்துல முழுமையான சரணாகதி இருக்கும். இந்த கதையில பார்த்தா பொரிட்டோ அவர்களுக்கு மகாராஜ் மேலே முழுமையான நம்பிக்கை இல்லை. அதனால தான் அவரை ஏக வசனத்தில் திட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருக்கார். ஆனால் மகாராஜுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற அந்த சம்பவங்கள் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால அவர் அதை எழுதி அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கார். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கூர்ந்து கவனிச்சோன்னா, மகாராஜுக்கு தெரியும் இந்த காலகட்டத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க போகிறதுன்னு. ஆனால் அவரை வந்து தொடர்ந்து வழக்குகள் போடும்படி அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அவரை செயலாற்றாமல் நீ சும்மா இரு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். உண்மையான குருமார்கள் நம்மளை செயல்படுத்த வைப்பார்கள், நம்மளை முயற்சி செய்ய வைப்பார்கள். சும்மா நம்மளை சோம்பேறியா ஒரு இடத்துலையும் உட்கார வைக்கவே மாட்டார்கள். நம்முடைய கர்மாக்களை கழிச்சு தான் ஆகணும். நம்ம செயலாற்றினா மட்டும்தான் நம்முடைய கர்மாக்கள் கழியும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் வண்ணம் அவர்கள் இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு நம்மளை வந்து டைரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி தான் மகாராஜும் அவரை வந்து நீங்கள் வந்து இந்த கோர்ட்டில் வழக்கு போடுங்க, மேல் கோர்ட்டில் வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார். அதுக்குள்ளே இவருக்கு அந்த பொறுமை இல்லை. அதாவது நமக்கு இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறது நம்ம வந்து விரும்புகிறோம். மகாராஜும் அதுக்கான நம்பிக்கையும் அத்தாட்சியும் கொடுக்கிறார். ஆனாலும் நம்ம அதை நம்பலை. இங்கே பொரிட்டோ அவர்கள் நம்பலை. நம்பாமல் அவரை திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுட்டே இருக்கார். ஆனால் மகாராஜ் இது நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்கிறார். அந்த இடத்துல அவர் நம்பவே இல்லை. எழுதியும் கொடுக்குறார், இந்த மாதிரி இந்த நேரத்தில் நீ நடக்கும் பொழுது நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அவர் என்ன சொன்னாரோ அது நடந்தது. அதுக்கப்புறம் அவர் குய்யோ முறியோன்னு அழறார். இதே மாதிரி சம்பவங்கள் தான் நம்ம வாழ்க்கையிலையும் நடந்துட்டுருக்கு. குருமார்கள் நமக்கு அதை சுட்டி சுட்டி காட்டுறாங்க. ஆனாலும் நம்ம அதை வந்து கண்டுக்காம ஏதோ ஒரு விஷயங்கள் புரியாமல் செஞ்சுட்டே இருக்கோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், குருமார்களுடைய வார்த்தைகளை நம்பணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த காணொலியில் அண்ணா என்கிற தத்தாத்திரேய அபியங்கருடைய கதைகள் தொடரும். நன்றி.